வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எல்லாம் வல்ல இறைநிலையை முழுமையாக எடுத்து காட்டி பிரதிபலிக்கும் கண்ணாடி மனிதனே என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: எல்லையற்ற இறையாற்றல் என் உள்ளும் புறமும் உலகம் வானுலகம் எங்கும் நிறைந்துள்ள நல்ல உண்மை நான் அறிந்த நாள் முதலாய் நாவில் நலமளிக்கும் சொற்களையே பேசும் வரம் பெற்றேன். இல்லை என்ற சொல்லுக்கே இடமின்றி வாழ்வில் எல்லா வளங்களிலும் ஏற்றமே காண்கின்றேன். புல் மண் பொன் கல் நீர் எதை நினைந்த போதும் பொது நடனம் இறையறிவாய் பொருந்தி ஆடல் கண்டேன் என்று ஒரு பாடல்ல சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, என்னுள் அவனை வைத்தேன் ஏற்றி வந்தேன் போற்றி வந்தேன் என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். உன்னுள்ளும் இவ்வுண்மை உணர்ந்து கலை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாடுகின்றேன் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி இன்றைய நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? எல்லாம் வல்ல இறைநிலை முழுமையாக எடுத்துக்காட்டி பிரதிபலிக்கும் கண்ணாடி மனிதனே என்று சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. ஒரு கண்ணாடி இருக்கு. அந்த கண்ணாடி கிளியரா இருந்ததுன்னா நம்முடைய உருவம் அதுல தெரியும். அந்த கண்ணாடியினுடைய அந்த பாதிப்படைந்த கண்ணாடியாக பின்னாடி எல்லாம் அதனுடைய அந்த ரசம் போயிருந்ததுன்னு சொல்லி சொன்னா அங்கங்க திட்டு திட்டா அந்த கண்ணாடியில தெரியும். அப்ப நாம பார்க்கும்போது அந்த உருவம் சரியா தெரியாது. இப்போ இது நடைமுறையில நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இப்போ மனிதன் இறைவனாக இந்த பூமியில அவதரித்திருக்கிறான். இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கிற பிறப்பு. இப்போ இந்த மனித பிறப்புல நாம ஜெனட்டிக்ல ஒரு ரெக்கார்டட் கேசட்டோட நாம இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். தாய் தந்தையினுடைய அந்த வினை பதிவை ஏற்று நாம் 10 மாதம் தாயினுடைய கர்ப்பத்துல உருவாகி பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ரெக்கார்டட் கேசட்ல உள்ள அந்த ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த மும்மலங்கள் நீங்குச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா தூய்மையான கண்ணாடி மாதிரி. அந்த மும்மலங்களோடு நாம வாழும்போது, அந்த ஆணவ தன்மையோடு வாழும்போது நாம எந்த செயல் செய்தாலும் நமக்கும் ஒரு நிறைவு இருக்காது, மற்றவர்களுக்கும் ஒரு நிறைவு ஏற்படுத்தாது. தனக்கு பிறருக்கும் துன்பத்தை விளைவித்துக் கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு பரவலாக உலகம் முழுவதும் உலக மக்களிடையே இருக்கு.
அதை மாற்றி சிறப்பாக ஒவ்வொரு மனிதனும் தூய்மை பெற்று அந்த இறைநிலையினுடைய சொரூபமாக நம்ம மாறி நின்று வாழும் காலத்துல நாமும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து எல்லா உயிர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மனிதநேய ஆன்மநேயத்தோடு நாம் வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிறது தான் அந்த வேதாத்திரியம். வேதாத்திரியத்துல நம்முடைய உடலை, உயிரை, மனதை, அறிவை இறைவத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு அந்த இறைநிலை இணைப்போடு இறைநிலை சொரூபமாக அனைத்து சக்திகளின் கடலாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலையினுடைய அனைத்து சக்திகளின் சொரூபமாக நம்ம மாறி நின்று வாழும் காலம் வரையிலும் நாம் வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கையை கொடுக்கிறது தான் வேதாத்திரியம். ஒரு குழந்தை பிறந்து அந்த மூளை சொல் கட்டினதுக்கு பிறகு உணர்வு துறையினாலிருந்து அந்த குழந்தைக்கு இந்த எளிய முறையிலான உடற்பயிற்சியையும் ஒழுக்க பழக்கத்துக்கான அறிவு தூய்மைக்கான அந்த ஒழுக்க பழக்கத்துக்கான பயிற்சியும் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும் என்று சொல்லி சொன்னா, அந்த குழந்தை இந்த பூமியில தன்னுடைய அந்த வினை பதிவை தாக்கத்தை குறைத்து கொண்டு, அந்த உடலை தூய்மைப்படுத்திக் கொண்டு, அறிவை தூய்மைப்படுத்திக் கொண்டு, மனதை நம்முடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அந்த உணர்ச்சி நிலையோடு வளர்ந்து வந்தாலும் அதே போல அந்த ஒழுக்க பழக்கத்துக்கான கல்வி இல்லாமல் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வளர்ச்சி என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இது புரிந்தவர்களுக்கு புரியும், அது வேதாத்திரிய அன்பர்களுக்கு சிறப்பாக புரியும். அப்ப அடுத்த காலகட்டத்துல பருவமடைந்த பெண்ணுக்கும் 14 வயது நிரம்பிய ஆணுக்கும் சாமிஜியினுடைய அந்த தீட்சையும் அகத்தாய்வும் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, பெற்றுக்கொண்டாங்கன்னா அதுதான் வாழ்க்கையில அவங்கள தெய்வீகமா மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை என்று சொல்லி, முழுமையான கண்ணாடி எப்படி தெளிவான கண்ணாடியில உருவம் தெரியுதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையில நாம அனைத்தையும் புரிந்து கொண்டு அன்பும் கருணையுமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.